Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe grilled chicken salad recipe தான். நீங்கள் டயட்டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணிவிடுங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் வீட்டு தயிர் தான் நான் எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துப்போம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்லிக் பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், அரை ஸ்பூன் அளவுக்கு பப்பரிக்கா பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கலருக்காக காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ஆறு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன். இவங்க எல்லாரையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் பிரெஸ்ட்டை நல்லா க்யூப் க்யூபாக கட் பண்ணி நான் இதில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இதை மூடி போட்டு ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட நான் வைக்கிறேன். டூ ஹவர்ஸ் கழித்து தான் நான் வந்து க்ரில் பண்ணிக்கிறேன். கபாப் ஸ்டிக் வந்து உங்களுக்கு எல்லா ஸ்டோர்லேயும் கிடைக்கும். இந்த கபாப் ஸ்டிக்கு எப்போவுமே சிக்கனை நம்ம இது மாதிரி உள்ளே நம்ம குத்தி வைக்கும் போது அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி இந்த ஸ்டிக்கை வாட்டரில் போட்டு வைங்க. ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ப்ராசஸ்ஸு. இப்போ வந்து க்ரில் பேனில் வந்து நம்ம லைட்டாக ஆயில் போட்டுக்கலாம். நிறைய ஆயில் தேவை கிடையாது. க்ரில் பேனில் இப்போ எல்லா சிக்கனையும் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பீஸ் எடுத்து வச்சிடுறேன். நீங்கள் சம்டைம்ஸ் ஓவர் நைட் கூட இது மாதிரி சிக்கனை நல்லா மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் நம்ம சமைக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து நான் வந்து சாலட் இன்றைக்கி எடுத்திருக்கேன் குழந்தைங்களுக்கும் எனக்கும் எல்லாருக்குமே. ஸோ அதனால் இந்த சிக்கனை வந்து காலையில் ஒரு ஒரு பத்து மணிக்கு இப்போ ஊற வச்சு ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்காக நாங்கள் சாப்பிட்றதுக்காக. சம்டைம்ஸ் நமக்கு ரொம்ப க்ரேவிங்காக இருக்கும், ஹோட்டலில் க்ரில் சாப்பிட்ற மாதிரி இந்த டிக்கா மாதிரி சாப்பிட்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ சாலட் எடுத்தோம் இன்றைக்கி. ஸோ அதனால் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லான்னு. இப்போது நான் வச்சுருந்த சிக்கன் மூணு பீஸ் கபாப்க்கு கரெக்டாக நான் போட்டாச்சு. சிக்கன் கபாப் பர்ஃபெக்டாக க்ரில் ஆகிருக்கு. சாலடும் ரெடியாக இருக்குது. இப்போ நான் வந்து சாலடில் எல்லாமே கேரட், கேபேஜ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். எல்லா காயும் ஆட் பண்ணியிருக்கேன். மேலே நட்ஸு கொஞ்சம் போட்டு ரேஞ்ச் அண்ட் ஹாட் சாஸ் ஊற்றி இந்த சாலட் ரெடியாக எடுத்து அட் the same time நம்ம வந்து கிரில்டு சிக்கனையும் எடுத்து வச்சுக்கலாம். Grilled chicken பர்ஃபெக்டாகவும் ஆகிடுச்சு. இப்போது இந்த கிரில்டு சிக்கனில் எல்லா பீஸும் எடுத்து நம்ம சாலடில் ஃபுல்லாக எடுத்து வச்சுப்போம். ரொம்ப ஈஸி ரெசிபி தான், ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் கிடையவே கிடையாது. நம்ம உங்களுக்கு ரைஸை ஒரு நாள் ஸ்கிப் பண்ணிவிட்டு இது மாதிரி கிரில்டாக ஹோட்டலில் சாப்பிட்ணும் போல் ஆசையாக இருந்துச்சுன்னா வீட்டிலே நம்ம இது மாதிரி அழகாக சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். வேலையும் மிச்சம், டைமும் மிச்சம், ஆயிலும் கம்மியாக தான் நம்ம சேர்த்துப்போம். உங்களுக்கு இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. And thank you so much all my subscriber. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க.